மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆக 16 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை? ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை? அதைத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே நான் கேள்வி எழுப்பினேன். அதை பேசுவதற்கு, முழுமையாக பேசுவதற்கு சட்டப்பேரவையில் அனுமதிக்கவில்லை. இப்பொழுது தேர்தல் வருகிறது, அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அடுத்த ஆண்டு தமிழகத்திலே சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகிறது. அதை நோக்கித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த மீனவ மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற பகுதியில் இருக்கின்ற மீனவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததாக நாங்கள் எண்ணுகிறோம். 4 ஆண்டு காலம், இதற்கு முன்பு 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்தீர்களே, இந்த மீனவர் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை, மீனவர் மீது அக்கறை கொண்ட அரசு என்று நாங்கள் எண்ணியிருப்போம். ஆனால் 4 ஆண்டு காலம் கழித்து இப்போ 5 ஆண்டாவது, இதுதான் கடைசி பட்ஜெட். இப்பொழுது இந்த மீனவர் நலன் சார்ந்த கச்சத்தீவை மீட்போம் என்று ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு மீனவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகத்தை தான் என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லை, 2019 38 நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. ஏன் அந்த மீனவர் பிரச்சனையை கொண்டு வந்து கச்சத்தீவை மீட்கவில்லை? 2024 இப்போ 25 ஒரு வருஷம் ஆயிடுது. எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் சொல்றார், 39க்கு 39 நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த எம்பிக்கள். ஏன் 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்திலே கச்சத்தீவை மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை?
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியிலே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆதரவிலே ஒன்றியத்திலே 16 ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்தீர்கள், அப்பொழுது என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். எங்களை பொறுத்த வரைக்கும் அப்போதைக்கு அப்போது எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். 1974இலிருந்து கச்சத்தீவு பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலேயே எங்களை கலந்து ஆலோசிக்காமல் அது செய்தது தவறு என்று சுட்டிக்காட்டி தமிழக மக்கள் ஒரு பொழுதும் கச்சத்தீவை தாரை வார்ப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருப்பவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆவார்கள். இன்னொன்றையும் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், இன்றைய நிலவரப்படி வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களின்படி கச்சத்தீவு என்பது இந்திய அரசு ஒன்றியத்துக்கோ அல்லது தமிழக அரசுக்கோ சொந்தமானதல்ல. ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டத்திலே அது ராமநாதபுரம் ராஜாவுக்கு கொடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவர்கள் அதை அனுபவித்து வந்தார்கள், மற்றவர்களுக்கு குத்தகைக்கு விட்டார்கள். அதை போல ஒரு மீனவர் அங்கே ஒரு கோவிலை, அந்தோனியார் கோவிலை அங்கே கட்டினார், அதற்கு அனுமதி தந்தார்கள். 1913 சென்னை ராஜதானி ராமநாதபுரம் ராஜாவோடு தான் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்கே மீன் பிடிப்பதற்கான அவர்களுக்கு வலைகளை உலர்த்தி கொள்ளவும் அங்கே ஓய்வெடுத்துக் கொள்ளவும் அனுமதியை ராமநாதபுரம் ஜமீன்தாரிடமிருந்து பெற்றது. இன்றைக்கு வருவாய்த்துறை கணக்குகளிலே, அதாவது மைல்கள் 1250 255 ஏக்கர் நிலம் ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமாக இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒன்றிய அரசு அன்றைக்கு 1974 கச்சத்தீவை கொடுத்தது. அன்றைக்கு அவர்களுக்கு சொந்தமில்லாத ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். 76 அங்கே கடல் எல்லை, ஸ்ரீலங்கா இந்தியா பார்டர் கடற்கரையிலே அந்த எல்லை உருவாக்கப்பட்ட போது கச்சத்தீவு முழுவதும் இலங்கை பகுதிக்கு சென்று விட்டது. ஒன்றை மட்டும் இங்கே நாங்கள் சொல்லுவோம். 1960ஆம் ஆண்டு அன்றைக்கு இந்த பெருபாரி வழக்கு, அதாவது மேற்கு வங்காளத்துக்கு சொந்தமான பெருபாரி, அதை அன்றைய பாகிஸ்தானுக்கு இந்திய ஒன்றியம் கொடுத்தது. அது எங்களை கலந்தாலோசிக்காமல் கொடுக்கப்பட்டது தவறு என்று மேற்கு வங்க அரசு அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டு, அன்றைக்கு முதலிலே குடியரசுத் தலைவரிடம் முறையிட்டு, அதனைத் தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டார்கள். உச்ச நீதிமன்றம் அன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை தந்தது. அதாவது ஒரு மாநிலத்துக்கு சொந்தமான இடமோ எதுவும் வேறு நாடுகளுக்கு கொடுப்பதாக இருந்தால் அந்த மாநிலத்தை கலந்து ஆலோசிக்க வேண்டும்.
அடுத்ததாக நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் அதற்கான ஒப்புதல் பெற வேண்டும் என்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தந்தது. ஆனால் கச்சத்தீவு விஷயத்தில் நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளிலும் எந்த விதமான ஒப்புதல் பெறப்பட்டதாக தெரியவில்லை. மாநில அரசை சட்டப்படி கலந்து ஆலோசித்ததாகவும் அங்கே இல்லை. எதுவுமே தகவல்கள் இல்லாமல் உடனடியாக அன்றைக்கு 28ஆம் தேதி அந்த ஒப்பந்தம் கையெழுத்தான உடனேயே அதை பத்திரிகையில் பார்த்து தெரிந்து கொண்டு 29ஆம் தேதி 74 ஜூன் மாதமே அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைத்து நடத்தி அதன் மூலமாக தங்களுடைய தமிழக மக்கள் ஒருபொழுதும் கச்சத்தீவை தாரை வார்ப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே 16 வருஷம் நீங்க இருந்தீங்க நாங்கள் இருந்தோங்கிறதல்ல, தமிழக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நாம் இன்றைக்கு கையிலே எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
ஆனால் ஒவ்வொருவரும் கச்சத்தீவை பேசும் பொழுது வாஜ்பாய் அதையும் பேச வேண்டும். அந்த வாஜ்பாங்கில் என்ன இருக்கிறது? எத்தனை லட்சம் ஏக்கர்களை இந்தியாவிற்கு கொடையாக பெற்றெடுத்தார்? இவர் கொடுத்ததைத்தான் நரேந்திர மோடியோட ஆட்சி 6 மாதங்களுக்கு முன்பு மிஸ்டர் பூரி சிங் அவர்கள் ஏலமிட்டார். லட்சக்கணக்கான கோடிகள் குறைந்தபட்ச கட்டணம் என்று ஏலமிட்டார். ஏலம் எடுப்பதற்கு அங்கிருக்கின்ற ஆய்வறிஞர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதில் பல்லுயிர்கள் வாழ்கின்றன, உலகத்திலேயே இல்லாத வளங்கள் இங்கு இருக்கின்றன, அதை விற்பனை செய்யாதீர்கள் என்று. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறை மறைக்கும் விதமாக இன்று எல்லோரும் ஒவ்வொருவர் வரலாறு தெரியாமல், அன்னை இந்திரா காந்தியுடைய புகழை தெரியாமல் பேசி வருவது வருத்தம் அளிக்கிறது. நடுவில் சில பக்கங்களை காணும் என்பது போல சில உண்மை வரலாறுகளை மறைத்துவிட்டு பேசுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கச்சத்தீவு தேவை என்ற தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். அதனால் தீர்வு கண்டால் எங்களை விட மகிழ்ச்சி அடைவர்கள் யாரும் இருக்க முடியாது. மீனவர்களுக்கு எப்பொழுதுமே உற்ற தோழனாக அன்னை Indira Gandhi, ஜவஹர்லால் நேரு, தலைவர் ராஜீவ்காந்தி, இன்றைய எங்கள் தலைவர் ராகுல் காந்தி குரல் கொடுத்து கொண்டிருப்பவர், அவருடைய நலனில் அக்கறையுடையவர், மீனவர்களோடு சென்று தங்கி மீனவர்களோடு படகுகளில் சென்று அவருடைய துயரங்களை கண்டறிந்தவர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. ஆகவே வரலாறு தெரியாமல் செய்யக்கூடாது. இப்ப கூட வரும்பொழுது இங்க நிருபர்கள் கேட்டாங்க, எதிர்கட்சி தலைவர் நீங்கள் இருக்கும்போது Congress ஓடு செஞ்சிருக்கலாமே. இவங்களும் எங்க கூட இருந்தாங்கல்ல. எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் 1980 முதல் Congress கூட்டணியில இருந்தார், ஆட்சி அமைத்தார். எம்ஜிஆருடைய காலத்திற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் Congress கூட்டணியில 91 அவர் முதலமைச்சராவதற்கு Congress பேரியக்கம், தலைவர் ராஜீவ்காந்தியுடைய தியாகம் உறுதுணையாக இருந்தது. அதற்கு பிறகு 96 தனியாக நின்று தோல்வியடைந்தார். 2001 மீண்டும் Congress உடைய கூட்டணி சேர்த்து முதலமைச்சர் ஆனார். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் தான் Congress ஓடு கூட்டணியில் இருந்தது என்றால், அதிமுகவும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரை கூட்டணியிலே இருந்தார்களே, அப்பொழுதெல்லாம் இவர்களும் பேசியிருக்க வேண்டியதானே. அந்தந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை வரலாற்று ரீதியாக நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுத்தர வேண்டும். ஏற்கனவே 2014 தேர்தல் வாக்குறுதியாக ராமநாதபுரத்தில் தாமரை மாநாடு என்று ஒன்று நடத்தி, நாங்கள் வந்தால் சர்வதேச எல்லையில கப்பற்படையை நிறுத்துவோம், ஒரு மீனவர்கள் இறக்க மாட்டார்கள், ஒரு மீனவர் வலை சேதப்படுத்தப்பட மாட்டாது, ஒரு படகுகள் உடைக்கப்பட மாட்டாது, ஒரு மீனவர்களை நீதிமன்றத்தில் இலங்கையில நிறுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றார்களே. 14க்கு பிறகு எவ்வளவு பெரிய படுகொலைகள், எவ்வளவு பெரிய துப்பாக்கி சூடு, எவ்வளவு வலைகள் கிழிக்கப்பட்டன, எவ்வளவு வலைகள் நாசமாக்கப்பட்டன, எவ்வளவு படகுகளை பறிமுதல் செய்யப்பட்டன, எவ்வளவு படகுகளை உடைத்து சேதாரமாக்கின, எத்தனை மீனவர்கள் ஜலசமாதி அடைந்திருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மோடி அரசு பதில் சொல்ல வேண்டும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.